நான் தற்பொழுது கொடுங்கையூர் ஜங்ஷன் இந்த இடத்தில்தான் நிற்கிறேன். மூலக்கடையிலிருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே நடைபயிற்சிக்காக இப்படி வந்தேன். இங்கே இருந்து மாதவரம் போக முடியும், பார்வதி நகர் போக முடியும், மணலி போக முடியும், எம்கேபி நகர் போக முடியும். பல இடங்களுக்கு திரும்பி மூலக்கடைக்கே செல்ல முடியும். சுமார் ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு இந்த வழியாக நான் மணலிக்கு சைக்கிளில் சென்ற ஞாபகம். திரும்பியும் இந்த பக்கம் வர வேண்டும் என்பதற்காக நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்து சேர்ந்தேன். இது கொடுங்கையூர். இப்பொழுது அதிகமான குடியிருப்பு அடுக்குமாடி கட்டிடங்கள் அதிகமாக இந்த மூலக்கடை ஜங்ஷனில் வந்துள்ளது. சும்மா ஒரு நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த இடம் வந்தேன். எப்பொழுதுமே பெரியார் நகர், ஜவஹர் நகர், கொளத்தூர் இப்படித்தான் சென்று வருகிறேன். ஒரு வித்தியாசமாக வந்து போக வேண்டும் என்பதற்காக, அதுவும் நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த இடம் வந்தேன். இதெல்லாம் பழைய ஞாபகங்கள். சைக்கிளில் வந்த ஞாபகம். அது மணலி வேலை முடிந்துவிட்ட பிறகு அந்த கம்பெனியை அவர்கள் மூடிவிட்டார்கள், உடைத்து விட்டார்கள். அப்பொழுது அங்கே எதுவுமே இல்லை. இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் 22 வருடங்கள் வேலை பார்த்தேன். சைக்கிளில் வந்து போவேன், பிறகு பஸ்ஸில் போனேன், அதன் பிறகு ஸ்கூட்டரில் போனேன். இப்படித்தான் என்னுடைய ஞாபகம் இருக்கிறது. எனவே நான் வந்ததற்காக இந்த பதிவை நான் செய்கிறேன். நான் வந்ததற்கான ஒரு பதிவு இது.